மனைவி மற்றும் மகனை கத்தியால் வெட்டியவர் தலைமறைவு. புதுவை வில்லியனூர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் மீனாட்சி. இவர் பெட்ரோல் நிலையத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது கணவர் வினோத்குமார். இவர் இரவு வீட்டில் சத்தம் போட்டுக் கொண்டு இருந்ததால் அவரது தாய் கண்டித்துள்ளார். உடனே வினோத்குமார் அவரது தாயை தாக்கியுள்ளார். பிறகு மீனாட்சியும் அவரது மகனும் சென்று ஏன் அடிக்கிறாய் என்று கேட்டபோது அவர்களையும் தகாத வார்த்தைகளால் திட்டி வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து வெட்டியுள்ளார். இதில் மீனாட்சிக்கு கையிலும் மகனுக்கு கண் புருவத்திலும் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. பிறகு அக்கம் பக்கத்தினர் வந்தவுடன் வினோத்குமார் அங்கிருந்து ஓடிவிட்டார். இதையடுத்து மீனாட்சி, அவரது மகன் ஆகியோர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றனர். இதுகுறித்து மீனாட்சி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.